اللهم صل على محمد عبدك ورسولك والمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. قال لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. لا تحزن إن الله معنا. صدق الله العظيم. மஜ்லிஸ் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தலைப்பு அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் அப்படின்றத பத்தி தான். அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி நம்ம எல்லாம் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறக்கூடிய இந்த மஜ்லிஸில் அமரச் செய்தது நமக்கு பெரிய அத்தாட்சியாக இருக்கின்றது. எத்தனையோ பேர் இந்த நேரத்துல தன்னுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை வீணான வகையில செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சீரியல் பாக்குறது, புறம் பேசுறது, அண்டை வீட்டினர்களோட அவதூறு பேசிக்கிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரத்துல அல்லாஹ் நம்மை எல்லாம் இந்த மஜ்லிஸ்ல அமர செஞ்சிருக்கான். நம்ம மேல எவ்வளவு கிருபை வச்சிருக்கான் ரப்புல் ஆலமீன். நம்ம எல்லாம் அவனுடைய தூதர், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் படைக்கிறப்ப சொல்றான், நபியை படைக்காட்டி நான் இந்த உலகத்தை படைச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பேற்பட்ட உத்தம திருத்தூதர் அவர்களை நிறைவு கூறக்கூடிய இந்த மஜ்லிஸ்ல நம்ம அமர செய்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே நம்ம காலம் முழுக்க நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். நம்ம வந்து கஷ்டம் வரப்ப நம்ம வந்து அதிகமா நம்ம போய் தேடக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னா மனிதர்களை தான் நம்ம அதிகமா தேடுவோம். எந்த மனிதரை கொண்டு நம்மளுடைய கஷ்டம் தீரும், எந்த மனிதரை கொண்டு நம்மளுடைய கவலைகள் தீரும், இந்த மனிதன்கிட்ட போனா காசு கிடைக்கும், அந்த மனிதன்கிட்ட போனா நமக்காக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, இந்த மனிதன்கிட்ட போனா நம்மளுடைய கவலையை சொல்லி அழுகலாம், இந்த மனிதனை கொண்டு இந்த கஷ்டத்துல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா ஒரு கஷ்டம் வர்றப்ப நம்ம மனசுல வந்து நம்மளோட ரப்புல் ஆலமீனை பத்தின எந்த நினைப்பும் வர மாட்டேங்குது. நம்ம மனிதர்களே அதிகமா தேடக்கூடியவங்களாக இருக்கும். ஆனா அல்லாஹ் வந்து மனிதன் பொறுத்த வரைக்கும் மனிதன் போய் நம்ம ஒரு விஷயத்துக்காக ஒரு தடவை போய் நிக்கிறப்ப அந்த உதவி செய்வான், ரெண்டு தடவை போய் நிக்கிறப்ப அந்த உதவி செய்வான், மூணாவது தடவை போய் நிக்கிறப்ப நம்மளை பார்த்தா அடுத்த டைம் நம்மளை பார்த்தா அந்த மனிதன் நம்மளை வந்து விட்டு வெகு தூரம் ஓடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மனிதன் எப்ப பார்த்தாலும் நம்மள்ட்ட கஷ்டம்னா வேகமா என்கிட்ட ஓடி வந்து காசு கேட்கிறான், இவனோட பெரிய தொல்லையா இருக்கு, எப்ப பார்த்தாலும் நம்மளை போட்டு நொச்சு பண்ணிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி. ஆனா நம்மளுடைய ரப்புல் ஆலமீன் நம்ம கேட்கலன்றதுக்காக நம்ம மேல வருத்தப்படுறான். மனிதர்களுக்கு தர தயாரா இருக்கிறேன், ஆனா மனிதர்கள் ஏன் என்கிட்ட கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கு நான் செய்யறதுக்கு எவ்வளவு விஷயங்களை வச்சிருக்கேன், ஆனா அவங்க வந்து என்கிட்ட கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்ம மேல ரொம்ப வருத்தப்படுறான். நமக்கு கஷ்டம் அப்படின்னா நம்ம முதல் நம்ம தேடக்கூடியவங்க யாருன்னா நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், நம்முடைய அல்லாஹ்வை தான் நம்ம தேடணும். நம்ம தாய் தகப்பன், கூட பிறப்பு, சொந்த பந்தம், இவங்களை விட நம்ம மேல அதிக பாசம் வைக்கக்கூடியது, நம்ம மேல அதிகமா பிரிய வைக்கிறது, நம்ம மேல அதிகமா அக்கறை எடுத்துக்கக்கூடியது நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் சோதனையான காலகட்டம்லாம் கொடுத்தான். அதாவது ஒரு மனிதனுக்கு அதிகபட்ச சோதனை அப்படின்னா உயிர் போகக்கூடிய நிலைதான், அப்படிதானே? அதிகமா நம்மளுடைய சோதனையோட முடிவு என்னன்னா உயிர் போகுது. அந்த அளவுதான் அதிகபட்ச சோதனை. அப்பேற்பட்ட உயிர் போற நிலையில கூடியும் யாருக்குமே எந்த நபிமார்களும் உதவி தேடல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்துல ஃபிரௌன் தூக்கி போட போனான். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேக்குறாங்க, மூசாவே நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த நெருப்பு குண்டத்தை நான் உங்களுக்கு வந்து சொர்க்க பூஞ்சோலையா மாத்தி காட்டுறேன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட எனக்காக நீங்க செய்யுங்க, எனக்கு இந்த நெருப்பு குண்டத்தை மாத்தி கொடுங்கன்னு சொல்லவே இல்லை. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, அல்லாஹ் மேல நான் ஈமான் வச்சிருக்கேன், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹ் எனக்காக இருக்கான், நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், அல்லாஹ் என்னை பாத்துக்குவான். அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்கள அந்த ஃபிரௌன் நெருப்பு குண்டத்துல தூக்கி போட்டா அந்த நெருப்பு குண்டம் அவங்களுக்கு சுற்ற நெருப்பு குண்டம் அவங்களுக்கு பனி துளி பனி மழையா சொர்க்க பூஞ்சோலியா அவங்களுக்கு அல்லாஹ் மாத்தி கொடுத்தான். அவங்க நினைச்சிருந்தா வானவர்கள்ட்ட அவங்க உதவி தேடி இருக்கலாம். ஆனா அவங்க வச்சிருந்த முழு நம்பிக்கையும் அல்லாஹ் மேலதான் வச்சாங்க. நமக்கு ஒரு சோதனையான காலகட்டம் நமக்கு வர்றப்ப நம்ம அல்லாஹ்வை தான் நம்ம நாடக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் எப்பவுமே நம்மளோட இருக்கா, நமக்கு அல்லாஹ் உதவி செய்வான். சோதனையான காலகட்டத்துல மட்டும் இல்ல, நம்ம ஒரு பாவம் செய்யறோம் அப்படின்னா நம்ம மனிதர்கள் இல்லாத நேரத்துல நம்ம ஒரு பாவம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஒரு விஷயத்த ஒரு இடத்துல சொல்லிடுவோம், அடுத்த இடத்துல அந்த விஷயத்த கேட்கிறப்ப நான் சொல்லும் போது இவங்க இருந்தாங்களா, யாருமே இல்லை, அதனால நான் யாருக்குமே தெரியாதுன்னு நம்ம அந்த விஷயத்த மாத்தி சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிருவோம், ஆனா வேற மனிதர்கள் கேட்கிறப்ப இவங்கெல்லாம் அன்னைக்கு என்ன பாத்துக்கிட்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த மாத்தி சொல்லுவோம். இப்படி நம்ம ஒரு தவறு செய்யறப்ப நம்ம மனிதர்களுக்கு பயப்படுறோம். இந்த மனிதருக்கா அந்த மனிதருக்கா நம்ம தவறு செய்யும் போது பாக்குறான்றதை விட அல்லாஹ் நம்மளோட இருக்கான், அல்லாஹ் நம்மளை பாக்குறான், அல்லாஹ் நம்மளோட எப்பவுமே சரி. அதாவது மாற்று மதத்தவர்கள்லாம் சொல்லுவாங்க தூணுல இருக்கான் துரும்புல இருக்கான் கடவுள் அப்படின்னுவாங்க. நான் உண்மையிலேயே அல்லாஹ் நம்ம கூட எல்லா நேரத்திலையும் எல்லா வக்துல எல்லா நிமிஷத்துலயும் அல்லாஹ் நம்மளோட இருக்கான். அவனுக்காக நம்ம அதிகமா பயந்து நம்ம அந்த தவறு இருந்து விடுபடுறதுக்கு நமக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டுச்சாம். அப்போ அல்லாட்ட வந்து அவங்க நேரடியா பேசக்கூடியவங்களாக இருந்தாங்களாம். அப்ப வந்து அவங்க அல்லாட்ட சொன்னாங்களா, எனக்கு கடுமையான வயிற்று வலி, எனக்கு வந்து இதுல இருந்து எனக்கு விடுவு குடுறா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அல்லாஹ் வந்து ஒரு மரத்தோட இதை காட்டி, இந்த மரத்துல இருந்து நீங்க இலைய பிரிச்சு சாப்பிடுங்க, அந்த மரத்துல வந்து உங்களுக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்கு, அந்த வயிற்று வலியை போகக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க அந்த மரத்துல இருந்து இலைய பறிச்சு சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு வயிறு வலி சரியா போயிடுச்சு. மறுக்க கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாதிரி அவங்களுக்கு வயிறு வலி வந்திருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அல்லாட்ட நேரடியா பேசக்கூடியவங்க தான். ஆனா வந்து வயிறு வலி வந்துருச்சு, நேரா போனாங்க, அந்த மரத்துல உள்ள அந்த இலையை பறிச்சாங்க, சாப்பிட்டாங்க. அதோட அவங்களுக்கு வயிறு வலி போகல, வயிறு வலி நிக்கல. இதுக்கு முன்னாடி சாப்பிட்டாங்க, வயிறு வலி நின்றுச்சு. ஆனா இன்னைக்கு சாப்பிட்டப்ப அவங்களுக்கு வயிறு வலி நிக்கல. அப்ப நான் அல்லாட்ட வந்து அவங்க கேக்குறாங்க, நான் அன்னைக்கு இந்த செடி இந்த மரத்துல இருந்து இலையை பறிச்சு சாப்பிட சொன்னால நான் சாப்பிட்டேன், எனக்கு வயிறு வலி போயிடுச்சு, இன்னைக்கு ஏன் போகல அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப அல்லாஹ் சொல்றான், அன்னைக்கு நீங்க சாப்பிட்டது என் மேல நீங்க நம்பிக்கை வச்சு சாப்பிட்டீங்க. அன்னைக்கு அல்லாஹ் சொன்னப்ப இந்த செடியை பறிச்சு நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு வயிறு வலி சரியா போயிரும் நல்லா சொன்னா, அல்லாஹ் சொன்னா சரியா இருக்கும், அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்றதுக்காக நீங்க சாப்பிட்டீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க எது மேலதான் நம்பிக்கை வச்சீங்க? அந்த செடி மேல, அந்த இலை மேல நம்பிக்கை வச்சீங்க. அந்த இலையை பறிச்சு சாப்பிட்டா வயிறு வலி சரியா போயிரும்னு நினைச்சீங்க, அதனால அந்த இலையை பறிச்சு சாப்பிட்டீங்க. அப்ப நம்மளுடைய எப்பவுமே நம்மளுடைய உள்ளத்துல ஒரே ஒரு விஷயம், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் என்னோட இருக்கான். எப்பேற்பட்ட சோதனையிலும் அல்லாஹ் என்னோட இருக்கான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பெரிய சோதனை, நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். அவங்களுக்கு அல்லாஹ் நோயை கொண்டு சோதிச்சான். அவ்வளோ அவ்வளோ அழகா ஆட்சி செஞ்சு அவ்வளோ ராஜாங்கத்தையே கையில வச்சிருந்தவங்க, அவங்களுக்கு அல்லாஹ் நோயை கொண்டு சோதிச்சான். ஆனா அந்த நோயில இருந்து அவங்க விடுபடுறதுக்கு நினைக்கல. அவங்க என்ன ஒரே வார்த்தை சொன்னாங்கன்னா, அல்லாஹ் எனக்கு இந்த நோயை கொடுத்திருக்கான், அவன் கொடுத்தா அவன் சரி பண்ணுவான். இப்லீஸ் அவங்க மனசை மாத்துறதுக்காக வந்து இப்லீஸ் சொன்னானா, நீங்க வந்து மருந்து சாப்பிடுங்க, நான் சொல்ற மருந்து சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும், மருந்து சாப்பிடுங்க, ஆனா நீங்க மருந்து சாப்பிடும் போது பிஸ்மில்லாலாம் சொல்லாம மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இப்லீஸ் வந்து சொன்னான். ஆனாலுமே அவங்க வந்து எதுக்குமே அவங்க இது பண்ணல. அல்லாஹ் என்னோட இருக்கான், அல்லாஹ் இந்த நோய் எனக்கு கொடுத்தான். அவங்க உடம்புல வந்து புழுக்கள் அதிகமா உடம்புல இருந்து அந்த புழுக்களுடைய நோய் தான் அவங்களுக்கு தாக்கம் அதிகமா இருந்துச்சு. புழுக்கள் உடம்பு முழுக்க புழுக்களா இருக்கும். நாளுக்கு நாள் அவங்க அதிகமா புழுக்கள் அவங்க உடம்பு அரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு தடவை அவங்க ஒரே ஒரு புழு மட்டும் கீழே விழுந்துச்சான். அப்ப அவங்க மனைவி விழுந்துருச்சுன்னு சொல்லி அதை தட்டி விட்டாங்களாம். அப்ப அவங்க சொன்னாங்களாம், அந்த கீழே விழுந்த அந்த ஒரு புழுவை எடுத்து தான் மேல விட்டு, இது அல்லாஹ் கொடுத்திருக்கான், அல்லாஹ் என்னுடைய உடலை அந்த புழுவுக்கு இரையாக்கி கொடுத்திருக்கான், இது வந்து அல்லாஹ் செஞ்சிருக்க விஷயம், அதை தடுக்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு எந்த ஒரு இது இல்லை. நம்ம வந்து அந்த புழுக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த என்னுடைய உடல்ல அந்த புழுக்கள் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அந்த நேரத்துலயுமே அல்லாஹ் மேல அவங்க அதிகமா தவக்கல் வச்சிருந்தாங்க. அதே போல நமக்கு எந்த ஒரு சோதனையான காலகட்டம் வந்தாலும் அல்லாஹ் இருக்கான், எனக்கு மனிதர்கள் என்னை இந்த கவலையில இருந்து மனிதர்கள் காப்பாற்ற மாட்டாங்க, இந்த கஷ்டத்துல இருந்து மனிதர்கள் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. எப்ப நமக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் நம்ம உடனே போய் ரெண்டு சஜிதால இருந்து அல்லாஹ்ட்ட கையேந்தணும். நம்ம மனிதர்கள்ட்ட ஏதாவது ஒரு கவலை வந்து சொன்னாங்கன்னா நம்ம சொல்லுவோம், சரி தொழுங்க, துவா செய்யுங்க, அல்லாஹ் லேசாக்குவான்னு. அப்ப திரும்பி எதிர்த்தாப்புல நம்மள்ட்ட கவலையை சொன்னவங்க கேட்பாங்க, இவங்களுக்கு என்ன தெரியும், நான் கவலையா போய் சொல்றேன், இவங்க தொழுது துவா செய்யுங்கன்றாங்க, என் கவலை எனக்கு தான் தெரியும், நான் தொழுது துவா செஞ்சா மட்டும் அல்லாஹ் லேசாக்கிடுவானா, இவங்களுக்கு என் கஷ்டத்தோட அளவு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் நம்ம அல்லாட்ட கையேந்தணும், அல்லாட்ட துவா செய்யணும். எப்பேற்பட்ட சோதனை அல்லாஹ் என்னை பாதுகாப்பான்ற அந்த ஒரு தவக்கல் அல்லாஹ் மேல வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம எந்த விஷயத்தெல்லாம் இந்த மேடையில கேட்கிறோமோ அந்த விஷயத்தெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.